ஒரு கோடி வார்த்தைக்கும் அதிகமான வார்த்தைகளை கொண்ட ஒரு மொழி. தனக்கென தன்னை மட்டுமே புகழ தனித்து ஒரு வார்த்தை இல்லாத சிறப்பு மொழி. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதெங்கும் காணோம் என்ற பாரதியின் புகழ் மொழிக்கு ஏற்ப ஒரு மொழி. என் தாயினும் இனிய தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். அருமையான இந்த நிகழ்வை, இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட ஒரு பேரு ஒரு பெரும் பேராக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அருமையான ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டு இருக்கிற இந்த பள்ளி, இந்த பள்ளியினுடைய நிர்வாகம், ஆசிரியர், குறிப்பாக பெற்றோர்கள், சபையில் விற்று இருக்கக்கூடிய சான்றோர்கள், ஆன்றோர்கள், எதிர்கால நம்பிக்கைகளான இந்த குழந்தைகள், உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்னைக்கு உங்ககிட்ட நேரடியாக, அதாவது எத்தனையோ விழாக்கள், எவ்வளவோ ஒரு மேடைகள், இதையெல்லாம் சந்திப்பதை விட இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் உங்களுக்கு நெருக்கமாக பேசுவதை பெரும் மகிழ்வாக நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து பெற்றோர்களாகிய உங்களிடத்துல ஒரு சில கேள்விகளை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் என் குழந்தை பெரிய டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணுங்கிற கனவு இருக்குது? கைகளை உயர்த்தலாம், தாராளமாக உயர்த்தலாம். அடுத்து யார் யாருக்கெல்லாம் என்னுடைய குழந்தை மிகப்பெரிய கலெக்டராகவோ இல்லை பெரிய அரசு அதிகாரிகளாகவோ வரணுங்கிற ஒரு கனவு இருக்குது? சரி, யாரா இருக்கெல்லாம் என்னுடைய குழந்தை ஒரு சிறந்த பண்பாளனாக வளரணுங்கிற ஆசை இருக்கு? வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான கேள்வி, யார் யாருக்கெல்லாம் என் குழந்தை அரசியல்வாதி ஆகணும்னு ஆசை இருக்கு? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதற்கு குறைவாகத்தான் இருக்கும். இதற்கு எப்பவுமே வந்து பலரினுடைய அணுகுமுறைகள் குறைவாகத்தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பதிவு பண்ண ஆசைப்படுறேன். நீங்கள் ஆகச் சிறந்த பெற்றோர்களா? நீங்கள் தலை சிறந்த பெற்றோர்களா? இதை ஒரு இடத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று, நான் ஆகச்சிறந்த பெற்றோராக இருக்கேன் அப்படிங்கிறத நீங்க ஒரு தடவை நீங்க பரீட்சித்து பார்த்துக்கணும். இல்லை, நான் ஆகச்சிறந்த பெற்றோராக மாறணும் அப்படின்னா நான் என்ன செய்யணுங்கிற வழிமுறைகளை அடுத்து வர சில மணித்துளிகளில் உங்ககிட்ட நான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அந்த வகையில் முதல்ல முதலாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படி தெரியுமா? ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. கனவு கண்டிருப்பீங்க, எல்லாருக்குமே கனவு காணக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஏதாவது ஒரு கனவு வந்திருக்கும், எதை பற்றி வேணாலும் கனவு வந்திருக்கும். கனவு கண்டிருக்கீங்க இல்லையா? நீங்கள் உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க, என்னைக்காவது உங்களுடைய கனவு வேற மொழிகளில் வந்திருக்கா? உங்களுடைய தாய்மொழியை தவிர வேறு மொழிகளில் உங்களுக்கு கனவு வந்திருக்கா?
கனவு கூட தாய்மொழியை தவிர பிற மொழிகளில் வராது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கனவே நம்மளுடைய தாய்மொழியில வரல அப்படிங்கிறப்ப நம்ம உள்ளுக்குள்ள சிந்திக்கிற விஷயம், நம்ம எதையாவது ஒரு பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையோ இல்லை நம்ம சமூகத்துல நடக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துக்கான மாற்றத்தை நீங்க உள்ளுக்குள்ள இருந்து நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த யோசனைகளினுடைய முழு வடிவம் எங்கிருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா தாய்மொழியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அப்போ நீங்க சிந்திக்கக்கூடிய அத்தனை சிந்தனைகளும் எங்க உருவாகும் அப்படின்னா தாய்மொழிகளிலிருந்து உருவாகும். அப்ப அந்த ஆகச்சிறந்த அந்த தாய்மொழியிலேயே நம்மளுடைய மாணவர்கள் சிறப்பானவர்களாக இல்லை என்கிற பொழுது அவர்கள் எதிராத எதிர்காலத்தில் சிந்திக்கக்கூடிய திறன் எப்படி இருக்குன்னு யோசிக்கங்க. அப்ப நீங்க செய்ய வேண்டிய முதல் கடமை என்ன அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்மளுடைய தாய்மொழி அப்படிங்கிறது என்ன தெரியுமா? மிகவும் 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 அவசியமான ஒன்று. அதே சமயத்தில் ஆங்கிலம் என்பது அடிப்படையான ஒன்று. அப்ப முதலில் அவசியமான ஒன்றை நீங்கள் ஆளுமை மிக்க உங்களுடைய குழந்தைகளாக அதுல வந்து பண்பு மிக்கவர்களாக நீங்க வளர்த்தெடுக்கணும். இதுல இன்னும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, உலகத்தில் உள்ள வாய்மொழிகள் யாவற்றுக்கும் தாய்மொழி நம் தமிழ் மொழி, நம் தாய்மொழி. இதுல இன்னொரு ஒரு சிறந்த பண்பு இருக்கு. என்ன தெரியுமா? வேற எந்த மொழிகளிலும் இல்லாத மரியாதையும் பண்பும் நாகரிகமும் கலாச்சாரமும் பண்பாடும் நிறைந்த ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி. நீங்க மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுக்கறது நீங்க தாய்மொழியில, அதுவும் குறிப்பாக நம்மளுடைய தமிழ் மொழியில மட்டும்தான் நடக்கும். அம்மா இங்க வாங்க, நீங்க என்ன செய்யறீங்க, அந்த இங்க அப்படிங்கிற அந்த மரியாதை மிக்க ஒரே மொழி தாய்மொழி மட்டும்தான். நீங்க அதை தவிர வேற எந்த மொழியை எடுத்துட்டீங்கனாலும் சரி, நீங்க வா அப்படின்னு கூப்பிட்டாலும் இது யூ தான், நீங்க இங்க வான்னு கூப்பிட்டாலும் இது யூ தான். அப்ப ஆக மொத்தத்துல நீங்க முதல் முதலாக நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பொறுப்பு என்ன அப்படின்னா, தாய்மொழியில், அதாவது நல்லா சிந்திக்கக்கூடிய தாய்மொழியில் உங்களுடைய குழந்தைகளை ஆக்கப்பூர்வமான அதில் அறிவிற் சிறந்தவர்களாக மாற்றக்கூடியது உங்களுடைய முதல் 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 கடமையாக இருக்கும். அடுத்து நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர, ஒரு குழந்தையை கூட்டிட்டு, ஒரு பெண் பிள்ளையை கூட்டிட்டு, ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தையை கூட்டிட்டு அப்பா என்ன பண்றாருன்னா கடைக்கு போறாரு. அந்த கடைக்கு போறாரு, குழந்தையை கூட்டிட்டு அந்த கடைக்கு போறாரு. அப்ப அந்த குழந்தை கேக்குது, அப்பா எங்க போறோம் அப்படின்னு. அப்பா எங்க போறோம்னு அந்த குழந்தை கேக்குது. அந்த அப்பா அழகா பதில் சொல்றாரு, ஒன்னும் இல்லை சாமி, எறும்பு மருந்து வாங்குறதுக்காக கடைக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாரு? எறும்பு மருந்து வாங்குறதுக்காக கடைக்கு போறாரு அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை திருப்பி கேக்குது, என்ன கேள்வி தெரியுமா? ஒரே கேள்விதான், அப்பா நம்ம வீட்டில் இருக்க எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பா? நம்ம வீட்டில் இருக்க எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பா? அப்ப அந்த குழந்தையினுடைய பண்பு எப்படி இருக்கு? ஒரு உயிர்களை எந்த விதத்திலையும் காயப்படுத்தக்கூடாது. அப்ப நீங்க முழுமையாக வாழ்க்கையில் நிறைந்தவர்களாக நீங்க மாறணும் அப்படின்னா நீங்க என்னன்னா, நீங்கள் குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடுங்கள், உங்களுடைய மனங்களை குழந்தைகளாக மாற்றுங்க. இந்த ரெண்டு விஷயம் இருந்தா போதும்.
நீங்கள் குழந்தைத்துவமான மனமுடையவர்களாக இருங்கள், குழந்தைகளை குழந்தைகளாகவே இருக்க விடுங்கள். அந்த குழந்தைத்தனமான எண்ணங்கள் உங்களுக்குள்ளாக வரும் பொழுது அது அடுத்து அடுத்த வந்து நல்ல நகர்வுகளை நோக்கி இது நகர ஆரம்பிக்கும். அடுத்து என்ன செய்யணும்? ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நான் கேள்வி கேட்குறப்ப எல்லாருமே பதில் சொன்னீங்க, டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், எல்லா ஒரு நல்ல துறைகளில் என்னுடைய குழந்தைகள் வளரணும்னு ஆசைப்படுற பெற்றோர்கள் எல்லாருமே. ஆனால் பலரினுடைய கனவு அவர்களுக்கு கனவாகவே போகிறது. ஏன்? ஆரம்பத்தில் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தான், நான் இது இதெல்லாம் ஆசைப்பட்டேன், இது இதெல்லாம் நடக்கல. ஆனால் அந்த குழந்தைகளை உங்கள் க அவங்களுடைய எதிர்காலத்தில் இவன் மிகச்சிறந்த டாக்டராக வரணும், ஒரு வக்கீலாக வரணும், இல்லை ஒரு நல்ல பண்பாளனாக வரணும் அப்படிங்கிற வகையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அந்த தேர்ந்தெடுக்கிற முறை எப்படி, அந்த குழந்தையை அந்த அந்த துறைக்கு தயார்படுத்துவது எப்படி? இதில் என்ன என்னைக்காவது ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு கிளாரிட்டி இருந்திருக்கா? இன்றைக்கும் நிறைய பேரண்ட்ஸுக்கு இந்த மாதிரியான எப்படி அப்படிங்கிறதே தெரியறதில்ல. ஒன்றும் இல்லை, நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. ஒரு பைக் வாங்கணும், இல்லை ஒரு வண்டி வாங்கணும், உங்களுக்கு சிறந்த ஒரு பொருளை, நீங்கள் பிடிச்சிருக்க ஒரு பொருளை வாங்கணும்னா நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா? அந்த பொருளை பார்த்தோனையோ இல்லை அந்த வண்டியை பார்த்தோன்னோ நமக்கு ஒரு ஆசை வரும். உங்கள் வீட்டிலே இருக்கட்டும் சரி, கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கலாம், ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாகனத்தை பார்த்தோன்னா என்ன பண்ணுவீங்க? அதை வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும். அடுத்து என்ன செய்வீங்க? வாங்கணும்னு நினச்ச உடனே வாங்கிட முடியாது. பொருளாதார சூழ்நிலை நமக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இப்படி தான் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்வோம்? அந்த வாகனத்தை வாங்கணுங்கிற ஆசை வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ரோட்லேயோ இல்லை இந்த ஊருக்குள்ளேயோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் நம்ம போயிட்டு இருக்கிறப்பெல்லாம் அந்த வாகனத்தை யார் யாரெல்லாம் ஓட்டிட்டு போகிறாங்களோ அந்த வாகனத்தை பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த இது இப்படி இருக்க, இது கலர் நல்லா இருக்க, இந்த கலர் பிடிச்சிருக்கா, கணவன் மனைவியும் வந்து அவர்களுக்குள்ள பரஸ்பரம் பகிர்ந்துக்க போது இந்த கலர் நல்லா இருக்கும், அந்த கலர் நல்லா இருக்குங்கிறதெல்லாம் பேசுவாங்க. இப்படி வாங்கணும், அப்படி வாங்கணும், இதுக்கான தேவைகளை இது பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஆசைகள் என்ன ஆகும் அப்படின்னா அதை பற்றின நாலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப வரும். இந்த வண்டி இதனுடைய விலை இவ்வளவு, இது இந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், இதுக்கு இவ்வளோ பெட்ரோல் அடித்தா இவ்வளோ மைலேஜ் கிடைக்கும், குடும்பத்துக்கும் வருமானத்துக்கும் ஏற்றதாக இருக்குமாங்கிற எல்லா கணக்குமே போடுவாங்க. இவர்கள் செய்கின்ற அந்த ஒவ்வொரு நாலேஜ் என்ன பண்ணும் அப்படின்னா இவர்களுடைய ஆசையை ஒரு கட்டத்தில் வெறியாக்கிரும். அந்த ஆசை இதை வாங்கியே தீர வேண்டும், இதை அடைந்தே தீர வேண்டும் என்கிற வெறியாக மாறும் பொழுது நீங்கள் அந்த அட இலக்கை அடைவது மிக எளிதாக இருக்கும். அப்ப நீங்க உங்களுடைய குழந்தையிலிருந்து வளரக்கூடிய பருவங்களில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வளர்ந்து வரும்போது இது நல்ல ஒரு மருத்துவர் ஆகணும், இல்லை இல்லை இது நல்ல ஒரு என்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு நீங்க முடிவு பண்ணி அந்த குழந்தை அதற்கு தகுந்த மாதிரி வளரும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, ஆகச்சிறந்த மருத்துவர்கள் எங்க இருந்தாலும் சரி அறிமுகப்படுத்துங்க. எங்க கூட்டிட்டு போனாலும் அந்த மருத்துவரை காமிச்சா காமிங்க, இப்படிப்பட்ட ஒரு மருத்துவராக நீ வரணும், இந்த மருத்துவர் வந்தால் மற்றவங்க முன்னாடி இப்படி உனக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், இந்த மாதிரியான பொருளாதாரங்கள் இருக்கும், இதையெல்லாம் தாண்டி இவர்களுக்கான சேவை நீ செய்ய முடியும், இத்தனை பேருக்கு நீ வந்து ஒரு வாழ்க்கையை கொடுக்க முடியும், வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அவர்கள் துறையை சார்ந்த ஒரு அறிவை அவர்களுக்கு புகுத்தி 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 அந்த ஆசைகள் அந்த குழந்தைகளினுடைய மனதில் ஒரு வெறியாக மாறுகிற பொழுது அந்த குழந்தைகளை அதற்கு நோக்கிய வழிகளில் செலுத்துவது மிக மிக சுலபம். நீங்க படிக்கணும், படிக்க வைக்கணும், இதுக்காக நீங்க போராடணும்னே கிடையாது. அந்த குழந்தையினுடைய இளம் மனதில் என்ன ஆகும், நான் இப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு நபராக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் அதை சார்ந்த தேடலும் அந்த குழந்தைகளினுடைய மனதில் உருவாக ஆரம்பிக்கும். இந்த உருமாற்றம் வருகிற பொழுது உங்களுக்கு உங்களுடைய வேலை மிக எளிதானதாகும். நீங்கள் நினைத்த எந்த துறையிலும் உங்களுடைய குழந்தைகளை அந்த கட்டத்திற்கு அவர்களாகவே முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இது அவர்களுக்கான இலக்கை தீர்மானிப்பதில் நீங்க தெளிவா இருக்கணும். இதற்கு நான் வந்து நல்ல ஒரு உதாரணத்தை சொல்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், நம்ம நாடுகளில் நம்ம குறிப்பாக நம்ம வசிக்கக்கூடிய பகுதியில் மிகச்சிறந்த மிக உயர்ந்த பதவிகளில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. என்னைக்காவது யோசிச்சது உண்டா? குறிப்பாக வட மாநிலத்தில் வாழக்கூடிய, அதாவது நல்ல கல்வி அறிவை பெற்ற மா அந்த பெற்றோர்கள் என்ன தெரியுமா செய்கிறாங்க? அந்த குழந்தை ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கிறப்ப அந்த குழந்தை இப்படிப்பட்ட ஒரு நபராக வரணும் அப்படிங்கிறதுல முடிவு பண்ணிடுறாங்க. ஏன்? அந்த குழந்தை ஆரம்பத்திலிருந்தே எதன் மீது ஈடுபாடாக வளர்கிறது? படிப்பின் மீதா, இல்லை கம்ப்யூட்டர் மீதா, அறிவியலின் மீதா, பேச்சின் மீதா, இல்லை வேற எந்த ஒரு துறையின் மீது அந்த குழந்தை ஆர்வமாக வளருகிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதற்கேற்ற துறையை அவர்களுக்கு அதற்காக தீர்மானிக்கிறாங்க. அந்த தீர்மானித்த பின் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த துறைகளை பற்றின அதிக அதிகமான அறிவை அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நான் இதற்கு முன்னாடி சொன்னதான், அந்த குழந்தைகளிடத்தில் உருவாகக்கூடிய ஆசை அது ஒரு கட்டத்தில் வெறியாக மாறுகிறது. அதற்காக அந்த குழந்தை படிக்க ஆரம்பிக்கிறது. இப்படியே படிச்சுட்டு வர குழந்தை என்ன ஆகுது தெரியுமா? முதல் அட்டம்ப்டிலே பாஸ் பண்ணிடுவான். அந்த இடத்துல அவங்க தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க. என்ன சாமி, நீ நைன்த்தில் இப்படி படிக்கிறியா, டென்த் வர்றப்ப இவ்வளோ ஸ்கோர் பண்ணணும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இந்த குரூப் எடுக்கணும், கல்லூரிக்கு போகிறப்ப நீ என்ன செய்யணும், இந்தந்த துறைகளை தேர்ந்தெடுத்து படிக்கணும், அடுத்தடுத்து வர்ற எக்ஸாம்ஸ் இப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஒரு லைனை காமிச்சிங்கன்னா போதும், ஒரு கோடை போட்டிங்கன்னா அந்த குழந்தை ரோடு போட்டுரும். ஆனால் அந்த கோட்டை வரைபவர்கள் நீங்களாக இருக்கணும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நிறைய பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எனக்கு அந்த அளவுக்கு கல்வி அறிவு இல்லை, நான் அந்த அளவுக்கு பொது அறிவு இல்லை, நான் இந்த சமுதாயத்துக்குள்ள இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க. அந்த மாதிரியான பெற்றோர்கள் இங்கும் இருப்பீர்களானால் தயவு செய்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். குழந்தைகளுக்காக நீங்கள் அந்த துறையை பற்றின ஒரு ரொம்ப படிக்க வேண்டாம், அட்லீஸ்ட் அந்த துறைக்கு எப்படி போய் உங்களுடைய குழந்தை அந்த இடத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற வழிமுறையாவது தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்க குழந்தை அந்த இடத்திற்கு மிக எளிமையாக மிகவும் சுலபமாக அந்த குழந்தையை நீங்கள் அங்கே கூட்டிச் செல்ல முடியும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நீங்க செய்யக்கூடாத ஒரு விஷயம், என் குழந்தை வாழ்க்கையில என்னை பத்தி பேசவே கூடாத ஒரு விஷயம். இன்னைக்கு இதுவரைக்கும் யாராவது இந்த விஷயத்தை செஞ்சிருந்தீங்கன்னா இனிமேல் இதை இதோட நிறுத்திருங்க. நிறைய பேர் பார்த்துருக்கேன், நிறைய பெற்றோர்களை சந்திக்கிறேன். சந்திக்கிற எல்லா பெற்றோர்களும் என்ன பண்ணுவாங்க, என் குழந்தைக்கு கஷ்டத்தை சொல்லி வளர்க்குறேன்பாங்க, என்னுடைய கஷ்டத்தை நான் சொல்லி வளர்க்குறேன்பாங்க. அது கஷ்டம், இது கஷ்டம், அது அப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு, என் குடும்ப சூழ்நிலை இதுன்னு ஒரு பாடம் எடுப்பாங்க. ரெண்டாவது பாடம் எடுப்பாங்க, என்ன தெரியுமா, எனக்கு எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மா சரியில்லை, அவங்க மட்டும் என்னை படிக்க வச்சிருந்தா, எனக்கு அப்பா மட்டும் காசு இருந்தா நான் கலெக்டர் ஆயிருப்பேன், நான் இந்நேரத்துக்கு ஒரு டாக்டர் ஆயிருப்பேன். தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரியான வாசங்கள், இந்த மாதிரியான வார்த்தைகள் உங்களுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். தயவு செய்து இந்த மாதிரியான வார்த்தைகளை எந்த பேரண்ட்ஸும் சரி எந்த குழந்தைகிட்டையும் சொல்லிடாதீங்க. அப்புறம் என்ன சார் நான் சொல்லணும், என் குழந்தைக்கு கஷ்டத்தை புரிய வைக்கணும், ஆனா நான் இதை சொல்லக்கூடாது, அப்ப யார் என்னதான் சொல்லணும்? நீங்க சொல்வதிலும் ஒரு அழகான முறை இருக்கிறது. என்ன தெரியுமா தம்பி, எனக்கு இந்த மாதிரியான குறைகள்லாம் இருந்தது, எனக்கு இந்த மாதிரியான சுமைகள் இருந்தது, என்னுடைய வீட்டு சுமை இப்படி, என்னுடைய பெற்றோர்களினுடைய சுமை இப்படி, என்னுடைய வாழ்க்கையினுடைய வளர்ப்பு இப்படி, எனக்கு கிடைச்ச கல்வித்தரம் இப்படி. ஆனா இத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் இதுல எல்லாம் போராடி நீந்தி அட்லீஸ்ட் நான் இந்த நிலைமைக்காவது வந்து நிற்கிறேன். ஆனா இது மாதிரியான எந்த ஒரு காரியத்தை நீ சொல்ற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு எதுவோ, நீ வாழ்க்கையின் எந்த உயரத்திற்கு நீ சென்று சேரணுமோ அதற்கான அத்தனை வழிமுறைகளையும் நான் உனக்கு ஏற்படுத்தி தரேன். நான் இன்னைக்கு என்னுடைய குறைகள், நானா என்னுடைய வாழ்க்கை இந்த அளவுக்காக நான் போராடி வந்திருக்கேன். ஆனா இந்த போராட்டத்தை நான் உனக்கு எந்த சூழ்நிலையிலையும் கொடுக்க மாட்டேன். நீ உன்னுடைய எல்லை வரைக்கும் நீ போகலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துங்க. அந்த குழந்தை முத முதல்ல என்ன தெரியுமா விட்டுரும், யாரை பத்தியும் குறை சொல்றதை விட்டுரும். நாளைக்கு அது தோத்து போச்சு, ஒரு செயல் செய்ய ஆரம்பிக்குது, பத்து முயற்சிகளுக்கு அப்புறம் தான் அதனுடைய வெற்றி அப்படின்னா, அது ரெண்டாவது முயற்சியில மூணாவது முயற்சியில தோத்து போனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த குழந்தை இப்படி ஒரு காரணம் சொல்லாது, இதனால இப்படி ஆயிடுச்சு, அதனால் அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற எந்த காரணத்தையும் சொல்லாது. ஏன்? அது உங்ககிட்ட இருந்து கத்துக்குது. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் தாண்டி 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 உன்னுடைய தகுதிகளுக்கு ஏற்ப நீ மேலே வரணும் அப்படிங்கிற அந்த ஆகச்சிறந்த பண்பை இந்த குழந்தை என்ன பண்ணுது, உங்ககிட்ட இருந்து கத்துக்க ஆரம்பிக்குது. அது என்ன பண்ணாது அந்த குழந்தை எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்துலையும் நான் தோத்து போனதுக்கோ இல்லை என்னுடைய வாழ்க்கையினுடைய இந்த நிலையிலிருந்து நான் கொஞ்சம் கீழே வந்ததற்கோ காரணம் இவர்கள் அல்ல, அடுத்து என்னுடைய முயற்சிகளின் காரணமாக நான் அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகலாம் அப்படிங்கிறத அந்த குழந்தைகள் என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கும். இதையெல்லாம் தாண்டி பெற்றோர்கள் எல்லாத்துக்கும் ஒரு கனவு இருக்கும். என் குழந்தை இப்படி வரணும், அப்படி வரணும், நான் என்னுடைய எதிர்காலம் அப்படி அமையணும், என் குழந்தைகள் மூலியமா. அதாவது நிறைய பெற்றோர்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் சாதிக்க முடியாத கனவு, என்னால் நிறைவேற முடியாத ஒரு லட்சியம், என்னால் வந்து அடைய முடியாத ஒரு இலக்கு, இவை யாவையும் என் குழந்தை அடைந்தே தீரணும், அந்த இடத்துக்கு என் குழந்தை எப்படியாவது வந்துடணும், நான் இந்த உலகத்தில் எதெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைச்சேனோ அதெல்லாம் எனக்கு கிடைக்கல, ஆனால் என் குழந்தைக்கு கிடைக்கணும்னு நினைக்கிற பெற்றோர்கள் தயவு செய்து ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதி நாள் வரை உங்க குழந்தை ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. என்ன தெரியுமா? உங்க குழந்தை பயன்படுத்தக்கூடாத ஒரு வார்த்தை இருக்கு. உங்க குழந்தை பயன்படுத்தக்கூடிய சொல்லு ஒரு வாக்கியம் இருக்கு. என்ன தெரியுமா? அந்த குழந்தையினுடைய கடைசி நாள் அல்லது உங்களுடைய உங்களுடைய கடைசி நாள் இதர் வரைக்கும் அந்த குழந்தை சொல்லக்கூடாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லக்கூடாத, சொல்ல வேண்டிய விஷயம்னு வச்சுக்கலாம். இது வரைக்கும் எங்க அம்மா அப்பா சண்டை போட்டோ மூஞ்ச தூக்கியோ பேசாம இருந்தா நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற வாசனை தான். அடிச்சு உருண்டுக்கங்க, முடிஞ்சா வெட்டிக்கங்க. ஆனா அது எங்க நடக்கணும்? குழந்தைகள் இல்லாத பொழுது நடக்கணும். குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு உங்களுடைய எந்த மனப்பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பொருளாதார நெருக்கடியால் உங்களுக்குள்ளாக எந்த மனத்தாங்கல்கள் இருந்தாலும் சரி வச்சுக்கோங்க. நீங்க என்ன வேணாலும் சண்டை போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா தயவு செய்து உங்க குழந்தைகளின் முன்பாக முகம் வாடி இருப்பதோ, அவர்கள் முன்னாக தயவு செய்து ஒருவரை ஒருவர் மதிப்பு குறைவாக பேசுவதோ, இதை எதையுமே வைக்காதீங்க. இந்த ரெண்டு இந்த ஒரு பண்பை நீங்க பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும், அந்த குழந்தை உங்களுடைய கடைசி நாள் வரைக்கும் உங்களை மிக உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் வச்சிருக்கும். நீங்கள் பேசுகிற, நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் வாக்கியங்களுக்கும் அங்கே மதிப்பு இருக்கும். நிறைய குழந்தைங்க என்ன பண்றாங்க தெரியுமா? நான் அந்த பேரண்ட்ஸ் பேசுறதே கேட்கறது இல்லை, அவங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. ஏன்? அவர்கள் உங்களை ஆகச்சிறந்த பெற்றோர்களாகவோ இல்லை ஆகச்சிறந்த ஒரு மனிதர்களாகவோ ஒரு சிறந்த பண்பாளர்களாகவோ பார்க்கறது இல்லை. நீங்க ஒரு இடத்துல சண்டை போட்டீங்கன்னா போதும், அந்த குழந்தைகளினுடைய மனதில் ஆழமா பதிஞ்சிரும். எதை இவங்களுக்குள்ள என்ன ஆகும், ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, எதை இவர்களுக்குள்ளாக ஒரு புரிதல் இல்லை, இந்த புரிதலுக்குள்ள நம்ம சிக்கி இருக்கோங்கிற அந்த புரிதலை வந்து வெளியே சொல்ல முடியாத குழந்தை என்ன பண்ணும், அது அதனுடைய செயல்களின் வடிவாக அது தவறுகளை செய்ய ஆரம்பிக்கும். அந்த சிறு தவறுகள் தொடங்கி பெரிய தவறுகளாக உருவெடுத்து அந்த குழந்தையினுடைய எதிர்காலமே பாதிக்கப்படும். தயவு செய்து என்ன பண்ணுங்க, உங்க குழந்தைகளுக்கு முன்பாக நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சண்டை சச்சரவு இருந்தால் தயவு செய்து மாத்திக்கங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன், சிறந்த பண்பாளராக என் குழந்தை வளரணும். அப்படி சிறந்த பண்பாளராக என் குழந்தை வளரணும். இன்னைக்கு வந்து அழகாக வந்து போன ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட்டை கவனிச்சு அந்த இன்சிடெண்ட்டை இங்கே நான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு கடலோர பகுதியில் இருக்க ஒரு கோயிலுக்கு போயிருக்கேன். அந்த கோயிலில் இதே மாதிரி ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற குழந்தைகளை என்ன பண்ணுறாங்க, சிலம்பாட்ட பயிற்சிக்காக அந்த கோயிலினுடைய பக்கத்தில் கூட்டிகிட்டு வந்து சிலம்ப பயிற்சி நடக்குது, விளையாட்டு போட்டி நடக்குது, இது எல்லாம் நடக்குது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு மூணு சின்ன பையனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஆசிரியருக்கு தெரியாமல் இருந்த ஆர்வ கோளாறுல வந்து கடலுக்குள்ளே இறங்கிடுறாங்க.
இறங்கினவன் ஒரு ரெண்டு நிமிஷத்துல அப்படியே விளையாடி விளையாடி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போய் ஒரு பெரிய அலையில என்னாச்சு, மூணு பேர்த்தையும் அடிச்சு இழுத்துட்டு போயிடுச்சு. எல்லாரும் பதறாங்க, சுத்தி நிற்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பதற்றம், ஏன் என்னாச்சு அப்படிங்கிறது. இந்த பதற்றத்தின் காரணமாக எல்லாரும் இங்கே துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் அழைப்பு வருது. நான் அப்போ அங்கே இருக்கேன், முன்னாடி போய் பார்க்குறேன் ஏதாவது குழந்தைகள். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு குழந்தைய மீட்டு கொண்டு வர்றாங்க. அந்த குழந்தை துடிச்சிட்டு இருக்கு, உயிருக்கு போராடிட்டு இருக்கு. பக்கத்தில் வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து, நான் மருத்துவர் அப்படிங்கிறனால என்னால் முடிஞ்ச முதலுதவிகள்லாம் செய்கிறேன். செஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து ஆம்புலன்ஸ் மூலிமா அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிடுறோம். இன்னும் ரெண்டு குழந்தைகளோட நிலமை தெரியல. தேடுறாங்க தேடுறாங்க, ஒன்றும் எந்த பதிலும் எந்த ஒரு ஒரு முடிவுமே கிடைக்கல. இப்படியே நேரம் போகுது. ஒரு இருபது நிமிஷம் ஆகுது. இருபது நிமிஷம் ஆகிறப்ப அந்த கடலுக்கு நடுவில் விளையாடிட்டு இருக்க ஒரு பேரண்ட்ஸு, பேரண்ட்ஸுக்கு பக்கத்தில் அந்த ஒரு சின்ன பையன் ஒரு குழந்தைகளாக விளையாடிட்டு இருக்காங்க. அந்த குழந்தையில ஒன்று என்ன பண்ணுது, எங்களை பார்த்து கை காமிக்க காமிச்சு இந்த இடத்துக்கு பக்கத்தில் இப்படின்னு சொல்லி ஒரு செய்கையை காமிக்கிறான். எங்களுக்கும் கை காமிக்கிறான். என்னன்னே புரியல, பதறி போய் ஓடுறோம். அதில் ஒரு குழந்தை பிணமாக அவங்க பக்கத்துலேயே மிதந்துக்கிட்டு இருக்கு. அதையும் தூக்கிட்டு வரோம். தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல வந்து என்னென்னலாம் அந்த குழந்தைக்கு நாங்கள் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு நினைக்கிறோமோ எல்லாருமா சேர்ந்து செய்கிறோம். எந்த பலனுமே இல்லை, அந்த குழந்தை இறந்து போச்சு. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, நான் யோசித்த விஷயம், ஒரு குழந்தை காணாமல் போயிடுச்சு, அதுவும் ஒரு குழந்தை இறந்த குழந்தையை நாம் மீட்டு எடுக்கிறோம். இந்த இடமே மயானமாயிரும், இது கோயில் இடம், இந்த கோயிலை சுற்றி இருக்கிற கடற்கரை, இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு பூர்வீக ஆன்மீகமான ஒரு இடம், இதனுடைய அந்த ஒரு ஒரு அந்த ஒரு மகிழ்ச்சியான அந்த ஒரு கவர்ச்சியான இடமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணத்தில் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. ஆனால் நான் இந்த இடத்துல எல்லாம் நான் முயற்சி செய்து அந்த குழந்தை வந்து இறந்து போச்சு அப்படிங்கிற அந்த தோல்வியை சந்தித்து துக்கம் தாழாமல் நின்றுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல சுண்டல் விற்றுக்கிட்டு இருக்க ஒரு அம்மா வந்து அழுது அழுது எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அம்மா அவ்வளோ தாயுள்ளத்தோடு அந்த குழந்தைய பார்த்து அழுகிறாங்க. என்ன சொல்லி அழுகிறாங்க அப்படின்னா, இந்த மகனை பெத்தப்ப அந்த அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கும், இந்த மகனை வளர்த்துனப்ப அந்த அப்பா அந்த அம்மா என்ன சந்தோஷப்பட்டிருக்கும், என் பையன் இந்த மாதிரி ஒரு போட்டிக்கு போகிறானே, ஜெயிச்சுட்டு வருவான், இல்லை கப்போட வருவான், இல்லை நல்ல மகிழ்ச்சியோடு வருவான் அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மா என்ன காத்துட்ருக்கும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த பையன் ஊருக்கு போகிறான் அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மா இந்த பையனுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த அம்மாட்ட போய் உன் பையன் இப்படி போயிட்டாமா அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த அம்மா அவ்வளோ கண்ணீரோட அழுகுது. இந்த அம்மாவோட அழுகையை பார்த்த எங்களுக்கு என்ன பண்ண முடியல, அந்த சூழ்நிலைகள்ல இருந்து எங்களால் எங்களை மாற்றிக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் தாண்டி போராடிட்டு இருக்கப்ப இன்னொரு குழந்தையும் மிதந்து வருது. அதையும் வெளியெடுக்கிறோம். வெளியெடுத்து அந்த குழந்தையும் இறந்து போச்சு. இது பேப்பரில் வந்த நிகழ்வு. உங்களுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி இருக்கு, முடிஞ்ச அதை திருப்பி பாருங்க. இதை எதுக்காக இந்த இடத்துல பதிவிடுறேன் அப்படின்னா, இந்த இரண்டு நிகழ்வுகள், அதுவும் இந்த இரண்டு துக்கமான நிகழ்வுகளை பார்த்ததுக்கு அப்புறமும் நான் நினச்சது என்ன அப்படின்னா, அந்த இடமே காலியாயிரும், ஒருத்தர் அங்கே இருக்க மாட்டாங்க. ஆனால் நான் நினச்சது எவ்வளோ முட்டாள்தனம்னு அடுத்த நிமிஷமே புரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரியுமா, இந்த குழந்தைகள் இந்த ரெண்டையும் பறி கொடுத்துட்டு நாங்கள் இங்கே போராடிட்டு இருக்கோம். ஆனால் அந்த இடத்துக்கு குளிக்கிறதுக்காகவோ கோயிலுக்கு சந்தோஷமாக வந்த பெற்றோர்களும் குழந்தைகளும் எந்த விதமான ஐயமும் இன்றி எந்த விதமான மனச்சோர்வும் இல்லை, அந்த இடத்துல அப்படியே விளையாடிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு சமுதாயமும் சமூகமும் இப்படித்தான் போயிட்டு இருக்கு. பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைக்கு மனித நேயம்னா என்ன, அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய உதவினா என்ன, அடுத்தவர்களுடைய கஷ்டம்னா என்ன, அவர்களுடைய கஷ்டத்தில் நம்மளுடைய பங்கு என்ன, நாம என்ன செய்யணும், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா எப்படி இருக்கணுங்கிற முன்னுதாரணமா பெற்றோர்கள் முதல்ல நிக்கணும். உங்களை பார்த்து வளர்கிற குழந்தைகள், உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகள். அப்ப நீங்க எப்படி இருக்கணும், நீங்க என்ன சொல்லி கொடுக்குறீங்க, நீங்க பண்புங்கிற பெயர்ல நீங்க எதை சொல்லி கொடுக்குறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய குழந்தையினுடைய வளர்ப்பு. அப்ப ஆக மொத்தத்துல ஒரு சேவை, ஒரு தானம், ஒரு தர்மம் அப்படின்னா என்னன்னா பெற்றோர்களுக்கு ஒரு முதல்ல புரிதல் வேணும். தயவு செய்து சொல்றேன், எல்லாத்த மாதிரியும் தப்பு தப்பா தப்பு தப்பா உங்க குழந்தைகளுக்கு அட்வைஸ் பண்ணி தயவு செய்து அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாழாக்கிறாங்க. எல்லா பெற்றோர்களும் எல்லாருமே சராசரியாக யோசிக்கக்கூடிய எல்லா பெற்றோரும் ஒரே ஒரு விஷயத்த சொல்றாங்க, என்ன தெரியுமா? ஒரு குழந்தையிலிருந்து அப்படியே வளர்த்து ஆளாக்குறப்ப, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிற சாமி, நான் இந்தந்த சூழ்நிலைகள்லாம் உன்னை படிக்க வைக்கிறேன், இவ்வளோ போராட்டம் இவ்வளோ கஷ்டம்னு ஒவ்வொன்றா சொல்லி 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 வளர்த்துற பெற்றோர் அடுத்து உன்னை சொல்றாங்க, நீ என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும், நீ ஒரு டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், அதாகணும் இதாகணும் எல்லாம் சொல்லி நீ நல்லா சம்பாதிக்கணும், நமக்கான ஒரு வீடு கட்டணும், நமக்கான ஒரு கார் வாங்கணும், சகல வசதிகளும் வரணும். அந்த வந்ததுக்கு அப்புறம் நீ சும்மா இருக்கக்கூடாது, நாலு பேத்துக்கு நீ முடியாதவங்களுக்கு உதவி செய்யணும். எவ்வளோ பெரிய சிந்தனை! எல்லாத்தையும் கூப்பிட்டு பொன்னாட தான் பார்த்தணும். இப்படிப்பட்ட ஒரு அறிவுரைகளை சொல்ற பெற்றோர்களை காட்டிலும் மிக மோசமான சமுதாயத்திற்கு எதிரான ஒரு சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய பெற்றோர்கள் யாருமே இல்லை. இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உதவி, தானம், தர்மம், சேவை அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கணும்? உங்ககிட்ட இருக்கிறத கொடுக்கறதா இருக்கணும். அது நீங்கள் இயலாத நிலைமையில் இருந்தாலும் சரி. நான் என்னோட வீட்டில் நான் வந்து மதியானம் வந்து சாப்பிட உட்கார்றேன், எனக்கு அளவாக தான் சாப்பாடு இருக்கு, ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு தான் சாப்பாடு இருக்கு. அந்த சாப்பாடை நான் சாப்பிடலான்னு எடுத்து உட்கார்றப்ப வாசல்ல ஒருத்தன் பசியோட கதறான், ஒரு வயசானவன், அவன் ஆனால முடியல, ஐயா சாமி எனக்கு சாப்பாடு கொடுங்க, ஏதாவது இருந்தா கொடுங்க, எனக்கு தாங்க முடியலங்கிற ஒரு வேதனையோடு ஒரு நிற்கிறவனை பார்த்தோன்னே உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? எல்லாருமே சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? நான் அப்படியே எடுத்து கொடுத்துருவேன், வள்ளல் அப்படியே எடுத்து கொடுத்துருவேன். இப்ப என் கேள்வி என்ன தெரியுமா? இதே பசியோட நிக்கிறவன் டெய்லி வந்தானா, மூணு நேரமும் வந்தானா, உங்க நிலைமை என்ன? எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்ப நீங்க எல்லாத்தையும் எல்லா நேரமும் செய்யணும்னா என்ன செய்யணும்? ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு தான் சாப்பாடு இருக்கு, ஆனா அதுல பாதியை என்னால சாப்பிட்டு என்ன பண்ண முடியும்? என்னோட பசி ஆத்திக்க முடியும். மீதம் இருக்க பாதியை நான் என்ன பண்றேன்? நான் அவருக்கு கொடுக்குறேங்க. அந்த மனப்பக்குவம் வந்துச்சுன்னா உங்களால் தினந்தோறும் தினமும் அல்லது எல்லா நேரங்களிலும் யார் வந்து கேட்டாலும் உங்களால் என்ன பண்ண முடியும்? உதவி செய்ய முடியும். இந்த பண்பு அப்படிங்கிறது எதை சார்ந்து இருக்கணும்? உங்களிடம் இருக்கும் பொழுது, உங்களுக்கே அது பற்றாக்குறையாக இருக்கும் பொழுதும் அதிலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அதற்கு பெயர் தானம், தர்மம், சேவை, எல்லா கணக்குலையும் வரும். இதையெல்லாம் தாண்டி நீங்க நிறைஞ்சிருச்சு, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நான் சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்து நீங்க வள்ளல் நீட்டினீங்கன்னா அது பிச்சைங்கிற கணக்குல கூட வராது. அது இதற்கு பெயர் எச்சை.
அப்ப நீங்க எப்படி உங்ககிட்ட குழந்தைகிட்ட சொல்லி வளர்த்தணும்? சாமி நமக்கு இன்னைக்கு பத்துல, நமக்கு இன்னைக்கு தேவை இருக்கு, நமக்கே பத்துல இருந்தாலும் இதுல ஒரு ஒரு பங்கு கஷ்டப்படுறவங்க உங்களால உதவி செய் சாமி சொல்லி கொடுங்க. அந்த குழந்தை யாருடைய கஷ்டமும் சரி, சமுதாயத்துல யார் கஷ்டப்படுறாங்களாலும் சரி, யாருமே சொல்லலைனாலும் சரி, அந்த குழந்தை அதனால் ஆன ஆகச்சிறந்த ஒரு சிறு உதவிகளையாவது எடுத்துட்டு வந்து நிற்கும். இன்றைக்கு வந்து நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய இடத்துல இருக்காங்க. ஆனா எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒரு ஒரு ஆகச்சிறந்த ஒரு விழா, பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, மாணவர்களும் சரி, எல்லாரும் கொண்டாடுற விழா என்ன தெரியுமா? நம்மளுடைய சுதந்திர தினமும் நம்மளுடைய குடியரசு தினமும் கொடியேற்றி சாக்லேட் கொடுப்பாங்க. எல்லா குழந்தைகளும் ஜிலு ஜிலுன்னு போய் நிற்கும். ஆனா அந்த குழந்தைகள யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு கேளுங்க, இந்த சுதந்திரம் எப்படி சாமி கிடைச்சது, இந்த சுதந்திரம் நமக்கு கிடைக்கிறதுக்கு எத்தனை பேர் பாடுபட்டாங்க, அவர்களுடைய போராட்டம் என்ன, இன்னைக்கு இந்த சுதந்திரம் கிடைக்காம போயிருந்தா நீயும் நானும் எப்படி இருப்ப, இதை தெரியுமா? அல்லது நம்ம வாழ்ந்த வழிமுறைகள் தெரியுமா? எதுவுமே தெரியாது. வரலாறுகள் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திலோ அல்லது குழந்தைகளுக்கு மறுக்கப்படுமானால் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் எந்த வகையிலுமே முன்னேறாது. அப்ப நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், உங்களுடைய குழந்தை ஆகச்சிறந்த ஒரு குழந்தையாக நீங்க வளரணும் அப்படின்னா, நமக்கு நம் நாம் இப்படி இருக்க காரணமாக இருக்க நமக்காக தியாகம் செய்த வரலாறுகள், அதை சார்ந்த முன்னோர்கள், அவர்களுடைய சிறந்த பண்புகளை நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தரதா இருக்கணும். அருமையான இந்த பள்ளிக்கு இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளை கூட விடுக்கிறேன். எந்த பள்ளிகளிலும் இது செய்வது இல்லை. தயவு செய்து ஒரே ஒரு விஷயத்தை கடைபிடிங்க. அது பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, பள்ளி நிர்வாகமும் சரி, வாரத்திற்கு ஒரு நாள் வாரத்திற்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு குழந்தைக்கு ஒருத்தருடைய வரலாறு சொல்லிக் கொடுங்க. ஒரே ஒரு வரலாறு. நான் வரலாறு சொல்லி கொடுங்க அப்படிங்கிறப்ப அதை இலக்கியமாவோ இலக்கணமாவோ சொல்லி கொடுக்காதீங்க, எளிமையான கதை வடிவில் சொல்லிங்க. இப்படி ஒரு தாத்தா இருந்தார், காமராஜர்னு ஒரு தாத்தா இருந்தார். அந்த தாத்தா பத்து அணைகளை கட்டினார். அந்த பத்து அணைகளினுடைய பலன் தான் இன்னைக்கு விவசாயம். இன்னைக்கு நம்ம வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாம இருக்கிறோம். இன்னைக்கு நீர் தேவை குறைபாடு இருந்தாலும் இருந்தாலும் சரி, நமக்கு உணவு பற்றாக்குறை இல்லாம கிடைக்குதுன்னா அதற்கு இப்படிப்பட்ட ஒரு முன்னோர்கள். இன்னைக்கு நீ படிக்கிறேன்னா இப்படி காரணம், அன்னைக்கு நாங்கெல்லாம் இந்த அளவுக்காவது படிச்சிருக்கிறதுக்கு காரணம் காமராஜர் சோறு போட்டார். சோறு போட்டதோட சேர்ந்து அவர் கல்வி அறிவையும் கொடுத்தார். இவருனால இந்த சமுதாயம் இந்த முன்னேற்றத்திற்கு வந்திருக்குன்னு எளிமையான பாடத்தை நடத்துங்க. அந்த எளிமை, அதனுடைய வலி, வேதனை, அதை சார்ந்த சாதனைகளை புரிந்து கொண்ட குழந்தைகள் மட்டும்தான் எதிர்கால சமுதாயத்திற்கோ எதிர்கால வாழ்க்கைக்கோ இன்னும் பயனுள்ளதாக எப்படி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவும் மிகுந்த தெளிவும் அந்த குழந்தைகளுக்கு பிறக்கும். இதை வந்து யார் செய்யணும் அப்படின்னா இந்த பெற்றோர்களும் இந்த ஆசிரியர்களும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு பழைய வரலாறுகள், நாகரிகம், நம்மளுடைய தலைவர்களுடைய எந்த வழி வேதனையுமே தெரியாம போச்சு. இதை என்னைக்கு நீங்க புரிய வைக்கிறீங்களோ அன்றிலிருந்து உங்களுடைய குழந்தை மாறும், உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும், உங்களுடைய கல்வி எதிர்காலம், உங்களுடைய குழந்தை பற்றின எல்லா சிந்தனைகள், நீங்கள் அடையாத கனவு, லட்சியம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா எதிர்பார்ப்புகளும் தீர இது போன்ற சில நல்ல கருத்துக்களை உங்களுடைய மனதில் வாங்கி அதை செயல்படுத்த தொடங்குங்கள். வாழ்க்கை செழுமையாகும்.